வணக்கம், நான் ஷாருக்கான், தேர்ட் பிகாம் என்எஃப். ஒரு மாணவர் கூட இல்லாத பள்ளிகள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம், மே வங்கம் டாப் மூவாயிரத்தி எட்நூறு. நாடு முழுவதும் ஒரு மாணவர்கள் சேர்க்கை கூட இல்லாத பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு என்ற திடுக்கிடும் தகவல் வெளியாகியிருக்கின்றன. மத்திய கல்வி அமைச்சகம் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் அமை அனு அமைப்பின் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து அறிக்கையில் இந்த தகவல் இடம்பெற்றுள்ளது. இதில் மூவாயிரம் மூவாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு பள்ளிகளுடன் மேற் மேற்கு வங்காளம் முதலிடம் முதலிடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி நா நானூ இரண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்து பள்ளிகளுடன் தெலுங்கானா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி மூணாம் ஆண்டில் தெலுங்கானாவில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை இல்லாமல் இருந்தன. இந்த எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாக உயர்ந்தது. இப்போது இரண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தைந்தாக உள்ளது. அங்கு இந்த பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் தேசிய அளவில் சரி தேசிய அளவில் சரி சரிவை காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்தியாவில் ஆறாயிரத்தி ஐம்பத் ஆறாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பள்ளிகள் பூஜ்யா சேர்க்கை இல்லாமல் இருந்தன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் ஐந்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தைந்தாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ஐந்தாயிரத்தி ஒன்றாக உள்ளது. கிராமப்புறம் மற்றும் தொலைதூர பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் இந்த பிரச்சனைகளும் மிகவும் அதிகம் காணப்படுகின்றன என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பல பள்ளிகளில் போக்குவரத்து இணைப்பு இல்லாத தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் உள்ள உள்ளதான தான் இதற்கு காரணம் என என்று கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நன்றி.